வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, நம்முடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், அடீனியம் சம்மந்தமான கேள்வி. அதாவது அவர் அடீனிய விதைகள் நட்டு அதை மாற்ற வேண்டிய காலகட்டம் அந்த கன்றுகளாக இருக்கு இல்லையா, நாற்றங்காலிலிருந்து மாற்ற வேண்டிய அந்த காலகட்டத்தை பற்றி அவர் கேட்டிருந்தார். வாங்க, இப்போது உங்கள் முன்னால் ஒரு அராபிக்கம் அடீனியம் இளங்கன்றுகள் இருக்குது. இருபத்தஞ்சி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம், சுமார் ரெண்டு வாரம் இது இந்த கன்றுகள் நெருங்க போகுது. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் போச்சுன்னா இது ஒரு மாதம், ஒரு மாதம் போச்சுன்னு சொன்னால் ஓரளவுக்கு வந்து இது ரீபாட் பண்ணுற அளவுக்கு தயாராகிடும். நல்ல நான் என்ன செய்தேன், முதல்ல முளைச்சி ஓரளவு மேலே வந்த உடனே ஒரு வாரம் கழித்து இது பேக்கப்பாக சில மண்ணோ அல்லது சொல்ல இளம் இளம் கற்கள் இல்லை பொடி கற்கள் இருக்கு இல்லையா, அந்த பொடி கற்களை நான் வந்து இதை போட்டு அதை நி நிமித்தி வச்சுட்டேன். ஏன்னு சொன்னால் இதை சுற்றி அதுக்கு ஒரு பே பேக்கப் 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 மாதிரி ஒரு பேக்கப் பண்ணி வச்சுட்டா அது வளையாது. அதுக்கு ஒரு கேடக்ஸ் பகுதியில் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து இது உருவாகிடும். அது பண்ணிவிட்டு முதல்ல நான் செய்தது அதை செய்தேன். பிறகு ஒரு இப்போது ஏறக்குறைய ரெண்டு வாரம் இருக்குது பாருங்கள். இது பிறகு ஒரு மாதம் ஆகணும்னா நல்லா தடிப்பாக ஆகிடும். நம்ம ஸ்பூனை பயன்படுத்தி யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி கிளாஸுங்களில் அந்த சைஸு சின்ன தொட்டிகளில் அல்லது கிளாஸுகளில் நாம் இதை இடமாற்றம் செய்திடணும் ஒரு மாதத்துக்கு பிறகு. அதாவது உங்களுடைய வளர்ச்சியை பொறுத்திருக்கு, நல்லா ஒரு வளர்ந்துருக்கணும், இளந்தண்டு பெருத்திருக்கணும், அது ரெண்டு பெருத்திருக்கணும். அந்த நிலையில் ஒரு மாதம் கழித்து நீங்கள் அடுத்த நிலைக்கு நாம் இதை கொண்டு போயிடணும். இந்த இளங்கன்றுகளை கொண்டு போயிட்டோன்னு சொன்னால் தனித்தனியாக ஒவ்வொரு இதுலேயும் வளர ஆரம்பிக்கிறோம். சரி, அதுக்கு நாம் என்ன பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணுறதுனா கொஞ்சம் அதிகமாக வந்து உரம் அதில் கலந்துக்குங்க. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி சிப்ஸ் கொஞ்சம் போ சிப்ஸ் இருக்கட்டும் அதில். அதே மாதிரி தென்னை நார் கழிவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். அந்த நான் ஒரு அளவு சொன்னேன் உங்களுக்கு, இது மாதிரி சின்னதாக யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி கீழே கிடக்கணும். அது அந்த கிளாஸுகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த சைஸுகளை நாம் அந்த அந்த சைஸை அளவுள்ள அந்த ஏதாவது நமக்கு இது கிடச்சா கூட கோப்பைகள் அல்லது சி சின்ன சின்ன தொட்டிங்க இது கிடச்சா கூட நாம் இதை பயன்படுத்திக்க முடியும். இதை பயன்படுத்திட்டு நீங்கள் அதை ஒரு மாதம் கழித்து நடவு செய்தீங்கன்னு சொன்னால் அழகாக ஜம்முன்னு சொல்லிட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஒரு மூணு நாலு மாதம் கழித்து பிறகு வந்து நாம் இன்னொரு அந்த வளர்ச்சியை பொறுத்து நாம் இன்னொரு தொட்டிக்கு அதை மாற்ற மாற்றம் செய்வது சம்மந்தமாக பரிசீலனை செய்யலாம். அதனால் ஒரு மாதத்துக்கு பிறகு நல்லா வளர்ந்த பிறகு நீங்கள் அடுத்த நிலையில் ஒரு நாலு அங்குல தொட்டிக்கு நீங்கள் மாற்றம் செய்யலாம். இப்படி செய்தால் அது இளங்கன்று நல்லா வளர ஆரம்பிச்சிடும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேள்விக்கு பதில் நான் உங்களுக்கு புரியும்படி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. கேளுங்க, முடிஞ்ச அளவு நம்ம நம்முடைய அறிவு பரிமாற்றம் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.